ஒன்டாரியோவில் Legionnaires நோய் பரவல், நாற்பது பேருக்கு பாதிப்பு, ஒருவர் பலி. ஒன்டாரியோவின் லண்டன் நகரில் Legionnaires நோய் பரவல் ஏற்பட்டிருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதுவரை நாற்பதுக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஒரு உயிரிழப்பு பதிவாகியிருப்பதாகவும் மிடில்செக்ஸ் லண்டன் சுகாதார பிரிவு தெரிவித்துள்ளது. இது லீஜனெல்லா எனப்படும் பாக்டீரியாவால் ஏற்படும் ஒரு கடுமையான நுரையீரல் தொற்றாகும். காய்ச்சல், இருமல், மூச்சுத் திணறல் ஆகியவை இதன் முக்கிய அறிகுறிகளாகும். இந்த பாக்டீரியா இயற்கையாகவே நீர்நிலைகளில் வாழ்கின்றது. மனிதனால் உருவாக்கப்பட்ட ஹீட்டிங், வென்டிலேஷன், ஏர் கண்டிஷனிங் அமைப்புகள், வாட்டர் கூலர்ஸ் போன்ற இடங்களில் உள்ள அசுத்தமான நீர்த்துளிகளை சுவாசிப்பதன் மூலம் இந்த நோய் பரவுகிறது. முக்கியமாக இந்த நோய் ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கு நேரடியாக பரவாது. Legionnaires நோயின் அறிகுறிகள் பொதுவாக பாக்டீரியாவுடன் தொடர்பு கொண்ட இரண்டு முதல் பத்து நாட்களுக்கு பிறகு தோன்றும். காய்ச்சல் மற்றும் குளிர், இருமல், மூச்சுத் திணறல், தசைவலி, தலைவலி, சோர்வு, பசியின்மை, வயிற்றுப்போக்கு ஆகிய அறிகுறிகள் காணப்படும். இந்த அறிகுறிகள் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது பாக்டீரியா தொற்று என்பதால் ஆன்டிபயோட்டிக்ஸ் மூலம் சிகிச்சை அளிக்க முடியும். இந்த நோய் பொதுவாக அனைவருக்கும் வரக்கூடியது என்றாலும் வயதானோர், புகைப்பிடிப்போர், நாள்பட்ட நுரையீரல் நோய் உள்ளவர், பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டவர்களுக்கு இதன் பாதிப்பு தீவிரமாக இருக்கும். லிஜெனெல்லா பாக்டீரியா நீர் அமைப்புகளில் வளரக்கூடியது என்பதால் இந்த நோய் பரவுவதை தடுக்க நீர் அமைப்புகளை முறையாக சுத்தம் செய்து பராமரிப்பது மிக முக்கியம் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.